கிளாம்பாக்கத்தை தாண்டி சென்னையில் உருவாகும் அடுத்த பிரம்மாண்ட பேருந்து நிலையம் திறப்பு தேதி எப்பொழுது? வெளியான புதிய தகவல். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு அப்புறம் சென்னையில ரொம்பவே சிறப்பா கட்டமைக்கப்பட்டிருக்கிற குத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் வர்ற நவம்பர் மாசம் இறுதிக்குள்ள பொதுமக்களோட பயன்பாட்டுக்காக திறக்கப்படும் அப்படின்னு அமைச்சர் சேகர் பாபு தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த புதிய நிலையம் தொடங்கினா விடுமுறை நாட்கள்ல பயணிகளோட எண்ணிக்கை இப்ப இருக்கிற 40,000 இருந்து 50,000 வரைக்கும் அதிகரிக்கும் அப்படின்னு அவர் சொல்லி இருக்கிறாரு. சென்னையில நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு வர்ற போக்குவரத்து நெரிசலை குறைக்கிறதுக்காக நிறைய உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருது. அதுபடி இதுக்கு முன்னாடி கோயம்பேட்டில இருந்து இயக்கப்பட்டு வந்த வெளியூர் பேருந்துகள் இப்ப ஊரப்பாக்கம் பக்கத்துல இருக்கிற கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல இருந்து இயக்கப்பட்டு வருது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் 2023 டிசம்பர் மாசத்துல திறக்கப்பட்டுச்சு. 88.52 ஏக்கர் பரப்பளவுல அமைஞ்சிருக்கிற இந்த பிரம்மாண்ட நிலையத்துல இருந்து மதுரை, திருச்சி, நெல்லை, திண்டுக்கல் மாதிரி முக்கிய நகரங்களுக்கு போற எல்லா பேருந்துகளும் இயக்கப்படுது. தென் மாவட்டங்களுக்கு கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்துல இருந்து பேருந்துகள் இயக்கப்பட்டு வரும் நிலையில வடக்கு மாவட்டங்களுக்கு போகும் பேருந்துகளுக்கான சென்னைக்கு அப்புறம் இருக்கிற குத்தம்பாக்கத்துல 25 ஏக்கர் பரப்பளவுல ரூபாய் 414 கோடி செலவுல புதிய பேருந்து நிலையம் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையத்தோட கட்டுமான பணிகள் இப்ப இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. இந்த நேரத்துல திருவாரூர் மாவட்டம் குத்தம்பாக்கத்துல உருவாகி வர்ற புதிய புறநகர் பேருந்து முனையத்தோட முன்னேற்ற பணிகளை அமைச்சர் PK Sekar பாபுவும் அமைச்சர் ச.மு. நாசரும் நேர்ல பார்வையிட்டு பணிகளை சீக்கிரமா முடிக்க ஒப்பந்தக்காரர்களுக்கு அறிவுறுத்தி இருக்காங்க. அதுக்கப்புறம் செய்தியாளர்களை சந்திச்ச அமைச்சர் சேகர் பாபு குத்தம்பாக்கம் புதிய புறநகர் பேருந்து நிலையத்துக்கு தினசரி MTCயில 300 பேருந்துகளும் STCயில 600 பேருந்துகளும், அது மட்டும் இல்லாம அண்டை மாநிலமான ஆந்திராவுக்கு போறதுக்கு 36 பேருந்துகளும் இயக்கப்பட இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. வார நாட்கள்ல சுமார் 30,000க்கும் மேற்பட்டவங்க இந்த பேருந்துகளை பயன்படுத்துவாங்க அப்படின்னும் விடுமுறை நாட்கள்ல இந்த எண்ணிக்கை 40,000 இருந்து 50,000 வரைக்கும் அதிகரிக்கும் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம தொடர் விடுமுறைகள், திருவிழா காலங்கள்ல 50,000க்கும் அதிகமான பயணிகள் பயன்பெறுவாங்க அப்படின்னு கணக்கிடப்பட்டுள்ளதா சொல்லியிருக்காரு.
ஆம்பூர், வேலூர், தர்மபுரி மாதிரியான மாவட்டங்களுக்கு போறதுக்கு மக்களோட வசதிக்காக மீஞ்சூர், திருவொற்றியூர், மாதவரம், சைதாப்பேட்டை, திருவான்மியூர் உள்ளிட்ட பகுதிகளும் அதுக்கு பக்கத்துல இருக்கிற சுற்றுப்புற பகுதிகள்ல இருந்து குத்தம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு இணைப்பு பேருந்துகள் இயக்கறக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு அமைச்சர் விளக்கம் அளிச்சிருக்கிறாரு. இந்த புதிய பேருந்து முனையம் சென்னை சுற்று வட்டார மக்களுக்கு போக்குவரத்து தேவைகளோட ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமா இருக்கும். பயணிகளுக்கு தேவையான எல்லா அடிப்படை வசதிகளும் பேருந்து நிலையம் திறக்கப்படும் நாள்ல இருந்தே கிடைக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. குத்தம்பாக்கம் புதிய புறநகர் பேருந்து முனையம் 2025 நவம்பர் மாசம் இறுதிக்குள்ள பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு திறக்கப்படும் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு.